ப்ரோ அது மாதிரி இப்போ இந்த டிராக்டர் ரீவேல்யூன்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா உங்களை பொறுத்த வரைக்கும்?
ரீவேல்யூலாம் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேனே, ரீவேல்யூ இல்லை. ஜாயிண்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் ஊற்றி ஓட்டினா நாலு மணி நேரம் கொக்கியால் போட்டு நிறுத்திட்டேன். டீசல் இல்லை, ட்ரை ஆகி போயிடுச்சு, நிறுத்திட்டேன். இந்த வண்டிக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் ஊற்றினேன், நாலு மணி நேரம் கொக்கிலப்ப ரெண்டு மணி நேரம் ரொட்டேட்டர் ஓட்டியிருக்கேன். ஜாயிண்டர் சரி, மகேந்திரா சரி, அந்த ஈட்டாருன்ற சீனே இதில் இல்லை, ஈட்டே ஆகாது வண்டி. பேலரும் அதுவும் செட்டாக எடுத்தேன். செட்டாக எடுத்து இங்கேருந்து கர்நாடகா போயிட்டு கர்நாடகாவில் ஓட்டு அப்படியே லோக்கலில் வந்து ஒயவு ஓட்டிகிட்ருக்கு, அப்படியே பேலர் ஓட்டிகிட்ருக்கேன். இந்த டிராக்டரில் நான் அதிகபட்சம் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டுறதுக்கு எழுநூற்றி ஐம்பது கட்டு ஓட்டியிருக்கேன். இப்போ எங்கள் ஏரியாவிலே வந்து அதிகமாக ஜ இது தான் இருந்துச்சு, five seven five tractor Mahindra தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ யார் யார் பார்த்தாங்கன்னா இப்போ பூராமே இப்போ எங்கள் ஊர்லேயே ஒரு இருபது வண்டி இருக்குது இந்த வண்டி.
ஆ ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கங்கண்ணா, சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் ஊர் ப்ரோ?
எங்கள் ஊர் வந்து அண்டமல்லம், என் பேர் வந்து ஐயப்பன்.
ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா குபோட்டோவில் எம்யூ நாற்பத்தஞ்சு ஜீரோ ஒன்று பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்க ப்ரோ.
ஆமாம்,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க?
நான் இருபத்தி நாலு எட்டாம் மாதம் எடுத்தது.
Okay bro.
எடுத்து இங்கேருந்து பேலரும் அதுவும் செட்டாக எடுத்தேன். செட்டாக எடுத்து இங்கேருந்து கர்நாடகா போயிட்டு கர்நாடகாவில் ஓட்டு அப்படியே லோக்கலில் வந்து ஒயவு ஓட்டிகிட்ருக்கு, அப்படியே பேலர் ஓட்டிகிட்ருக்கேன்.
ஓகே ப்ரோ. இப்போ கர்நாடகா போனீங்க, எத்தனை மாதம் ப்ரோ அங்கே ஓட்டுனீங்க?
கர்நாடகா போனால் அங்கே மூணு மாதம் ஓட்டணும் ப்ரோ.
மூணு மாதம் ஓட்டுனீங்க. இப்போ அங்கெல்லாம் கட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
ஆமாம், மூணு மாதம் ஓட்டணும். அங்கே கட்டுக்கு ஐம்பது ரூபா தலைவா கட்டுக்கு.
ஓகே. இப்போ நான் இப்போ நம்ம ஏரியா நாற்பது ரூபா.
நம்ம ஏரியா நாற்பது தான். ஆமாம்,
ஓகே ப்ரோ. அதிகபட்சமாக நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கட்டு போட்டிருக்கீங்க இந்த இந்த டிராக்டரில்?
இந்த டிராக்டரில் நான் அதிகபட்சம் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டுறதுக்கு எழுநூற்றி ஐம்பது கட்டு ஓட்டியிருக்கேன்.
எத்தனை மணி நேரம் ஆச்சாண்ணா அது?
காலையில் நான் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன், நைட்டு ஆறரை ஆகி போச்சு வண்டி நிறுத்த.
நைட்டு ஆறரை மணி.
ஆமாம், தொடர்ந்து ஓட்டிகிட்டு தான் இருந்தேன்.
ஓகே ப்ரோ. நீங்கள் ஆனால் அந்த டிராக்டர் ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் டிராக்டர் ஃபீல்டில் நான் எட்டாவது படிக்கும் போதே இருந்தே போயிருக்கேன் இதில்.
எட்டாவது படிக்கும்போது.
ஆமாம், இப்போ என் வயசு வந்து இருபத்தி இருபத்தி நாலு வயசு என் வயசு.
ஓகே. இப்போ உங்கள் வயசு அப்போது? இருபத்தி நாலு வயசு ஆகுது. ஓகே ப்ரோ. என்னென்ன டிராக்டர் நீங்களாம் ஓட்டியிருக்கீங்க?
எங்கள் அப் ஆமாம், எங்கள் வீட்டில் இன்னொரு டிராக்டர் இருக்குது, அது மகேந்திரா. அதுவும் அந்த டிராக்டரில் தான் நான் கற்றுக்கினது. எங்கள் அப்பாவும் டிரைவர் தான். அவர் அவரும் இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக அதிலே தான் இருக்கார்.
உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர் இருக்குது?
இப்போ அதிகபட்சமாக இருக்கிறது இந்த kubota இருக்குது, மிஞ்சி போனால் ஜாயிண்டர் இருக்கும்.
ஓகே ப்ரோ.
அதிகமாக மிஞ்சி போனால் இப்போதைக்கு இதுவில் இருக்கிறது ரன்னிங்கில் இருக்கிறது kubota மட்டும்தான் இருக்குது.
kubota தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இப்போதைக்கு எங்கே எந்த ஏரியா போனாலும் இப்போ எங்கள் ஏரியாவிலே வந்து அதிகமாக ஜ இது தான் இருந்துச்சு, five seven five tractor Mahindra தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ யார் யார் பார்த்தாங்கன்னா இப்போ பூராமே இப்போ எங்கள் ஊர்லேயே ஒரு இருபது வண்டி இருக்குது இந்த வண்டி. ஆமாம் ஆமாம், இருபது வண்டி இருக்குது.
குபோட்டாவே அவ்வளோ வண்டி இருக்குங்களா? ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் எப்படி இது இப்போ ஓட்டி பார்த்துட்டு எடுத்தீங்களா எப்படி எடுத்தீங்க?
இல்லை, எனக்கும் சொன்னாங்க வண்டி நல்லா இருக்குது, டீசல் மைலேஜ் நல்லா தருது. இதுக்கும் நான் ஓட்டி பார்த்தேன். ஜாயிண்டருக்கு நான் போயிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் ஊற்றி, எங்கள் மாமன்தே இருக்குது, ஜாயிண்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் ஊற்றி ஓட்டினா நாலு மணி நேரம் கொக்கியால் போட்டு நிறுத்திட்டேன். டீசல் இல்லை, ட்ரை ஆகி போயிடுச்சு, நிறுத்திட்டேன். இந்த வண்டிக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் ஊற்றினேன், நாலு மணி நேரம் கொக்கிலப்ப ரெண்டு மணி நேரம் ரொட்டேட்டர் ஓட்டியிருக்கேன்.
இப்போ மைலேஜ்னு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ மிச்சம் எவ்வளோ தருது?
மைலேஜ்னு பார்க்கும்போது மூணு லிட்ரு மிஞ்சி போனால் மூணு தான், அதுக்கு மேலாம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே ப்ரோ. இப்போ பார்த்து
அது அது தெரிஞ்சனால தான் நான் அந்த வண்டி போய் எடுத்தேனே, மைலேஜ் தட்டுன்றது.
ஆனால் இப்போது நான் வீடியோ எடுக்கும்போது நிறைய பேர் கு kubota tractor என்ன சொல்லுவாங்கன்னா, சேடைக்கு நல்லாயிருக்கும், ஆனால் டிப்பருக்கு இந்த ரோடு ரன்னிக்கு நல்லாயிருக்குன்னு சரி நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ரோடு ரன்னிங் ரோடு ரன்னிங்லாம் ஜாடிப்பு இல்லாத போகும். நீ எவ்வளோ லோடு, நான் மொத்தம் வந்து பதிமூணு டன் ஏற்றி போயிருக்கேன் விரவு மட்டுமே.
ஓகே ப்ரோ. ம்
இத்தனைக்கும் மேலே டாப்புக்கு மே நல்லா ஹைட்டு போயிருக்கும். பதிமூணு டன் ஏற்றி போயிருக்கேன் விரவு மட்டுமே.
ம்
எந்த ஜாடிப்பு இல்லாத போகும் வண்டி.
ஓகே ப்ரோ. இப்போ ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா அந்த மாதிரி போகும் போகும்போது?
வரப்பில் ஏற்றினா மட்டும்தான் தூக்கும். மீதி எந்த ரோட்லாம் நீங்கள் எப்படி விட்டாலும் அது மட்டும் போயிட்டு தான் இருக்கும். வேகத்தாலே ஏற்றி இறங்கினாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் போகிற வேகத்திலே வேகத்தாலே விட்டு ஏற்றினா கூட முன் ஆக்சில் எதுவுமே ஆகாது.
ஓகே ஓகே ப்ரோ.
கார் ஆக்சில் இது முன்னாடி.
இப்போ இந்த டிராக்டருக்கும் பேலரும் இப்போ ஆஃபரில் எடுத்துருக்கீங்களா?
இல்லை ஆஃபர்லாம் எடுக்கல நாங்கள்.
இப்போ இப்போ டிராக்டரோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ? தானே இது
டிராக்டர் ப்ரைஸ் வந்து எட்டு நாற்பது வந்துச்சு.
எட்டு நாற்பது. இது நாற்பத்தஞ்சு ஹெச்பி தானேண்ணா இது?
ஆமாம் ஆமாம் நாற்பத்தஞ்சு தான்.
Okay bro.
Baler வந்து ரெண்டு எண்பத்தஞ்சு பேலர் எடுத்தது.
ரெண்டு ஓகே ப்ரோ.
ரெண்டுமே ஒரே இடத்துல தான் எடுத்துச்சு.
சரி ஓகே ப்ரோ. இப்போ அந்த டிராக்டர் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இருக்கீங்க, மற்றவங்களாம் அந்த டிராக்டர் ஓட்டி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
மற்றவங்களாம் ஓத்தி இது இந்த டிராக்டர் கேட்குறாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு வச்சிட்ருக்கேன்.
ம்
நான் இப்போ கொடுக்குறதா தான் இருந்துச்சு. நான் வீடு கட்டுறதுனால கொடுக்குறதா இருந்துச்சு. இப்போ இது நான் கொடுக்க மைண்ட் செட் வரல எனக்கு. இது எனக்கு கை நல்லா உட்காந்துச்சாங்காட்டி இது கொடுக்குறதுக்கு எனக்கு மனசு வரல.
ம் ஓகே ப்ரோ. இப்போ சர்வீஸ்லாம் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க ப்ரோ. இந்த டிராக்டர் ஒரு நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் இந்த டிராக்டருக்கு?
நார்மலாக பண்ணோம்னா ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து நாலாயிரம் சில்லற வந்துச்சு. இப்போ மூணாவது சர்வீஸ் பண்ணிட்டேன், மூணாயிரத்தி இரநூறுவா நான் கொடுத்தேன், அவ்வளோதான் கொடுத்தேனே.
Okay bro. மற்றபடி Free service.
ஃப்ரீ சர்வீஸ் தான்.
Okay.
ஆமாம்,
மற்றபடி எதனா பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்திருக்கா டிராக்டரில்?
பிரச்சனை இது வரைக்குமே எதுவும் வந்ததில்லை.
ஓகே.
ஏன்னா இது ஒரே கைப்படாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. நம்மளே தான் ஓட்டுறோம். எங்கள் அப்பா கூட இந்த டிராக்டர் ஓட்டுனதில்லை.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக சிங்க்ரோமஸ் கீர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
உங்களுக்கு கீர் போகிறதுக்குலாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
கீர் போடுறதுக்கு எல்லாத்தோட வசதியாக இருக்கும். இது நல்லா ஹைட்டாக கொடுத்துருப்பாங்க.
ம்
நம்ம கையில் தள்ளிக்கிறோம், பக்கத்துலேயே இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்குது.
ஓகே ப்ரோ. ஆனால் ஆனால் kubota பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் ரேட்டு மட்டும் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாருமே, அது உண்மைங்களா?
ரேட் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கார் ஆக்சில் இருக்குது முன்னாடி. நீ எவ்வளோ பெரிய வரப்பில் விட்டு ஏற்றினாலும் அந்த கார் ஆக்சில் அந்த இந்த முன்னாடி தூக்கி அடிக்கிற உடைக்கிற பழக்கமே இல்லை.
ம் ம்
இப்போ நான் இவ்வளோ நாளாக ஓட்டிட்டேன். முன்னாடி இது வரைக்கும் நான் எதனா ஒரு பத்து சிங்கிள் தான் கிரீஸ் அடிச்சிருப்பேனே. இவ்வளோ ஒருத்தரும் ஓட்டிட்டேன். வந்து என்கிட்ட எட்டு மாதத்துக்கு மேலே ஆகுது வண்டி. இது வரைக்கும் நான் முன்னாடி ஒரு பத்து பாஞ்சு டைம் தான் கிரீஸ், அதுக்கு மேலே அடிச்சது கிடையாது.
ஓகே ப்ரோ. அப்போ இன்றைக்கி இப்போ இப்போ இன்றைக்கி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் ஓட்டுனீங்க?
நான் இப்போ தான் போனேன், ஒரு பத்து மணிக்கா பத்தரைக்கா தான் போனேன்.
ம்
இப்போ போய் ஒரு அறுபது கட்டு வைக்க கொடி கட்டு சுற்றிட்டு வந்தேன். ஐம்பது ரூபா ரேட்டுக்கு இது.
ஓகே ப்ரோ. இப்போ அந்த மாதிரி இந்த டிராக்டரில் ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிருப்பீங்க ப்ரோ. வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே தண்ணி பாட்டில் வச்சா கூட அந்த வைப்ரேஷன் எதுவுமே காட்டாது நம்மளுக்கு.
Okay bro.
நீங்கள் பொட்டா போய் நான் தான் சொன்னேன் எழுநூற்றி ஐம்பது கட்டு ஓட்டிருக்கேன்னு. இந்த ஜாயிண்டர் சரி, மகேந்திரா சரி, அந்த ஹீட் ஆகுன்ற சீனே இதில் இல்லை. ஹீட்டே ஆகாது வண்டி.
ஓகே ப்ரோ. இப்போ ஃபியூச்சரில் திரும்பவும் இன்னொரு டிராக்டர் எத்தனை எடுப்பீங்க?
இன்னொரு டிராக்டர் எடுத்தேன்னா இதில் தான் மூவி தான் எடுப்பேன் இதில்.
இதிலே மூவிங்.
ஆமாம், இப்போ எந்த மாத்திரத்தா தான் இருக்குது.
ஓகே ப்ரோ.
ஜ இது மகேந்திரா ஒன்று இருக்குது, அது மாத்திரத்தா தான் இருக்குது.
ம்
அதிலே மூவி தான் போடலான்னு இருக்கேன்.
ஓகே ப்ரோ. இப்போ மகேந்திரா டிராக்டர் இருக்கும்போது தி திரும்பவும் இன்னொரு டிராக்டர் வாங்குறதுக்கு காரணம் ப்ரோ?
காரணம் ரொம்ப உழவு, நமக்கு நிறைய உழவு இருக்குது.
ம்
அதனால் பார்த்துட்டு இதே எடுத்துட்டோம்.
ஓகே ப்ரோ. ஒய் இப்போ சொல்லப்போனால் இப்போ அந்த டிராக்டர் வந்து ஒயவுக்கு, இது வந்து பேலருக்கு.
அந்த டிராக்டர் உழவு ஓட்டிகிட்ருக்கு. இன்னைக்கு கூட நாலு அஞ்சு மணி நேரம் ஓடிட்டு வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா தான் ஓட்டிகிட்ருக்காரு சேடை.
ம் ஓகே ப்ரோ. இப்போ அதை மாதிரி ரோட் ரன்னிங்கில் அதிகபட்சமாக எவ்வளோ ஸ்பீடு போகுது ப்ரோ இந்த டிராக்டர்?
இது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு போகும்.
இருபத்தி ஏழு இருபத்தெட்டு.
ம்
ஓகே. அதோட வண்டியோட சவுண்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
சவுண்டுலாம் வராது.
சவுண்ட்லாம் வராது.
நைட்டில் நீங்கள் எடுத்து போனால் கூட சவுண்டு வராது.
ஓகே ப்ரோ, சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா யார் யாரெல்லாம் எடுக்கலாம், என்ன காரணத்துக்காக எடுக்கலாம்
விவசாயிங்க எல்லாருமே எடுக்கலாம். விவசாயிங்க எல்லாருமே எடுக்கலாம்.
ப்ரோ? அது மாதிரி இப்போ இந்த டிராக்டர் ரீவேல்யூன்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா உங்களை பொறுத்த வரைக்கும்?
ரீவேல்யூலாம் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேனே, ரீவேல்யூ இல்லை.
ஓகே.
ஆனால் நம்மளுக்கு இந்த ஓன் வாயுக்கு யூஸ் பண்ணுறவங்களாம் நல்லா யூஸ் பண்ணலாம்.
ம்
டீஸ் டீசல் மைலேஜ் நல்லா தரும்.
ஓகே. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரீவேல்யூன்னு பார்க்கும்போது மகேந்திரா எல்லாமே அதிகமாக சொல்கிறாங்க, அதை பற்றி உங்கள்
மகேந்திரா இருக்குது, ஜாயிண்டியர் இருக்குது. ஆனால் இப்போ அதிகமாக விரும்புறது யார் விரும்புகிறாங்கன்னா அந்த வண்டி தான் விரும்புகிறாங்க, kubota தான் விரும்புகிறாங்களே.
ஓகே, இப்போ உங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே இந்த இதான் இருக்குது.
ஆமாம், kubota, ஜாயிண்டியர் இது ரெண்டு தான் இருக்குது அதிகமாக.
சரி ஓகே ப்ரோ. சரி ஓகே ப்ரோ, எங்ககிட்ட இந்த தகவல் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
ம் ஓகே.